அங்கன்வாடியில் கொடுத்த முட்டை கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த டீச்சர் என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஆடியோ ப்ரூஃபாக பாருங்க. அதே போல அந்த டீச்சர் கொடுத்த பதில் சரிதானா அப்படின்னு சொல்லி மாவட்ட திட்ட வளர்ச்சி அலுவலர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் கேளுங்க. அங்கன்வாடி பணிக்கு போறவங்க நிச்சயமா இதை தெரிஞ்சுக்கணும்.
ஏக்கா, நேற்று வாங்கிட்டு வந்த மூணு முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமா, அதுக்கு நாங்க என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படிதான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமா, கவர்மெண்ட்ல இருந்து தாரதா.
இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிரு.
சிஎம்கா?
ஆமா, பண்ணிரு டைரக்டா.
கவர்மெண்ட்டே அப்படி தான் கொடுக்காப்போ.
வேற நானாம்மா என் வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுக்கணா?
ஏக்கா, நீங்கள் கொடுக்கலாக்கா, இதை யார்கிட்டக்கா சொல்லணும்னு தாங்க்கா கேட்கேன். யார்?
ஏன்னா ரேஷன்ல ரேஷன்ல அரிசி புழு வந்தது வரதான் செய்யும், பருப்புலையும் வரதான் செய்யும்.
ம்.
உடனே நீ கவ- நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போவியா?
ஏக்கா, இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்ல, நீ இப்ப வந்து நீ நான் வந்து ரெண்டு நேரம் பாத்துட்டேன் இதோட.
ஏ
நீ என்ன சொல்லணும், முட்டை பூ முட்டையா இருந்தா அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்ல இருந்து வருது. ஆ உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
கவர்மெண்ட்ல ஏக்கா, அதான்க்கா கவர்மெண்ட்ல இருந்து வருதுன்னா அப்போ எங்கக்கா சொல்லணும்? இப்படி குட்டை முட்டை இந்த மாதிரி கூமுட்டையா கொடுக்காங்களே, நம்ம எங்கே போய் சொல்லணும்னு கேட்கேன் உங்ககிட்ட. டீச்சர்கிட்ட இதை கேட்கக்கூடாதா?
இப்ப எங்களுக்கு சொல்ல தெரியாம, இது எங்களுக்கு சொல்ல தெரியாம எங்களுக்கு தான் தெரியதான் செய்யும். கவர்மெண்ட்ல இருந்து தான் அங்க வருது, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அது தெரியுதுக்கா. அப்போ இதை யார்கிட்ட தான் கேட்கணும்னு நான் கேட்கேன். முட்டை இந்த மாதிரி ஸ்கூல்ல, அது நான் பாப்பாக்குள்ள முட்டைலாக்கா, நான் அவிய போட்டுட்டேன், என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க இப்படி மிதக்கு.
அப்படிதான் வருது எங்களுக்கு.
அதுக்கு தாங்க்கா இதை யார்கிட்டக்கா சொல்லலாம்னு கேட்கேன். இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஏம்மா, நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? யார்கிட்ட போய், நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க போய் பண்ணி இங்க போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், நீ தான் பப்ளிக். நீ எங்க போய் பண்ணணுமோ அங்க போய் பண்ணிக்கோ.
அப்போ முட்டைக்கு நீங்களாவது ஏதாவது கேட்கணும்லாக்கா, முட்டை இப்படி இருக்க பிள்ளை.
ஏன் நாங்க சொல்லதான் செய்வோம், எங்க ஆபீஸ்ல சொல்லாமையா இருப்போம்? முட்டை சரியில்லாம வருதுன்னு சொல்லதான் செய்வோம். அதுக்குன்னு நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நாங்க எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்.
அன்னைக்கு கொட்டக்கடையில வந்து புழுவாதான் இருந்துச்சு, போட்டோ எடுத்து அனுப்பதான் செஞ்சோம், அதை செய்யதான் செய்வோம். அதுக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா?
குறை சொல்ல சொல்லலக்கா, முட்டை இப்படி இருக்க நான் அவிய போட்ட முட்டையை பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் அடிக்கேன். அந்த அக்காவுக்கு அடித்தேன். அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா லட்சுமி அக்கா, அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையே அப்படிதான் லட்சுமி குழு குழுன்னு போகுது.
ம்
அன்னைக்கு அருந்ததி காலனிலேருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல தான் செஞ்சாங்க. முட்டை கொண்டு வரட்டும், அந்த அண்ணன்கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க. நீங்கள் அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து அப்படி சொல்லாமல் நீங்கள் உடனே கோவப்படுதீங்க.
இங்க பாரு, எடுத்த எடுப்புல எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா நீ என்ன செய்வ?
ஏக்கா, எடுத்த எடுப்புல எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா முட்டை இப்படி இருக்குன்னா கேட்கணும்லாக்கா நான்.
ஏ, நீ எதா ஆமா, நீ முட்டை இப்ப சரியில்லைன்னு சொன்ன, சரியில்லைன்னு சொன்னேன்னாக்கி நீ என்ன சொல்ல, ஏக்கா இப்படி கொடுக்காங்கன்னு ஏதாவது நீ எடுத்த எடுப்புல கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கப்ப நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணு நான் சொல்றேன். இதை கோவப்பட்டதுக்கு நான் என்னத்த கோவப்பட்டேன்?
ம்.
ம்
நாங்க முட்டைக்காரங்கிட்ட நான் சொல்லதான் செய்வேன். நாங்க சொல்லாமையே இருப்போம். முட்டையோ ஏதோ இது இதா இருந்தா நாங்க சொல்லதான் செய்வோம். நீ தான் இப்போ உடனே நான் எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்?
முட்டை இப்படி இருக்கு, பிள்ளைகளுக்குள்ள முட்டை எப்படி இருக்குன்ட்டு சொல்லி கேட்க வேண்டாமாக்கா? அப்போ
எப்படி நாங்க சொல்லதான் நான் இப்போ சொல்றது உனக்கு புரியலையா? நாங்க எங்களுக்கு வரவங்ககிட்ட இப்படி இதா இருக்குன்னு எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம். சொல்லாம இருப்போமா? என் பிள்ளைக்கு நான் இப்படி கொடுப்பேனா?
நேற்று வாங்கின முட்டை இன்னைக்கு கூ முட்டையா இருந்துச்சுன்னா அவனுக்கு சங்கடமா இருக்குல்ல பிள்ளைக்கு. அவிய போட்ட முட்டை நல்லவேளை அவனுக்கு கொடுத்து வேற விடலை ஸ்கூலுக்கு. மிதக்குதா என்னன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்க மஞ்சள் கருவே இல்லை, குளு குளுன்ட்டு இருக்கு.
நாங்க வாரதை தானே நாங்க தர முடியும். அதிலே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கூட அதை கூட போட்டாப்படி இதை படிங்க. நாங்க அதை அவங்க சொல்றதை நாங்க செய்ய முடியும்.
சரிக்கா.
அக்கா வணக்கம். அக்கா, நான் நீங்கள் பால்வாடி ஸ்கூல் டீச்சர் தானே?
ஆமா ஆமா.
அப்படியா, சரிக்கா, ஒன்றும் இல்லை. உங்கள் பால்வாடி ஸ்கூலில் கொடுத்த முட்டை மூணு முட்டை வந்து கூமுட்டையாக இருந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு?
ஆ ஆமா பண்ணுனாங்க.
சரி, அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க?
கம்ப்ளைண்ட் பண்ணணும், எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு கேட்டா.
சரி
ஆமா, அதான் நான் சொன்னேன். நான் கவர்மெண்ட் கீழே வேலை பார்த்துட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இடத்துல நான் சொல்ல முடியுமா?
சரி, அதுக்கு நீங்கள் சிஎம் செல்லுக்கு பண்ணுங்கன்னு சொன்னீங்களா?
அவன் சிஎம்க்கு தான் சொல்லணும். வேற வேற என்கிட்ட போய் கேட்டதுக்கு நான் எனக்கு சொல்ல?
ஓ அப்படியா, சரி, ரைட்டு, சரி. அப்போ நீங்கள் சொன்னீங்க.
சார் நீங்க சொ- நீ- நீங்க யாரு
நான் வந்து சாதாரண ஒரு ஆளு தான், சாதாரண ஒரு அன்னாடம் காட்சி தான், அன்னாடம் காட்சி தான்.
சார்? யாரா இருந்தாலும் நீங்க ஆ நீங்க என்னை மாதிரி நீங்களும் கேளுங்க.
ஆ சரி, ரைட்டு, சரி,
நானும் ஒரு இடத்துல வேலை பார்க்கேன், சரியா? அப்ப எப்பவும் வந்து கூமுட்டையா இருந்தா சொல்ல வேண்டியதுதான்.
ரைட்டு.
இன்னைக்கு இன்னைக்கு தான் இருந்திருக்கு. எங்க ஆயாட்ட போன் போட்டு கேட்டிருக்கா.
அக்கா, கூமுட்டை எப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அப்ப அவள எங்களுக்கு இந்த வாரத்துக்கு இந்த கலர் முட்டைன்னு தான் வரும். அப்ப அதே கலர் முட்டை தான் வந்திருக்கு.
ரைட். இல்லை இல்லை, ஒரு முட்டையை தண்ணிக்குள்ள போட்டா அது அது மிதக்கிறத இதை பொறுத்து அது கூமுட்டையா வம்பா போன முட்டையா நல்ல முட்டையான்னு கண்டுபிடிக்கிற இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ போட்டு ஆமா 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 சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரைட். அப்ப அதை நீங்க பார்த்து பண்ணி தான் செஞ்சீங்களா, இல்லை அதெல்லாம் பார்க்காம நேரடியாக அப்படியே போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
ஆயாட்ட இவ வா- நேத்து வந்து வாங்கிட்டு போனாங்க ஆயாட்ட.
சரி,
அப்ப எங்களுக்குள்ள முட்டையும் நாங்க போட்டு தான் பார்ப்பாங்க.
ஆ
அப்ப இவங்க கொதிச்சுட்டு இருக்கும்போது இதான் வந்துச்சுன்னு சொல்லியிருக்க ஆயாட்ட. அவங்களுக்குள்ளதான் முதல்ல பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசல.
சரி,
அப்ப நான் நான் வேலை பார்த்துட்டு இருக்க அவசரத்துல நானும் பேசிட்டு இருக்கேன்.
ரைட்டு.
அப்படி இருக்கும்போது உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்?
இருந்தாலும் சரிக்கா, இப்போ இதை இந்த கூமுட்டையை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகாதா?
அது எப்படி சார் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல முடியும்?
அப்போ நீங்க பேசின பேச்சு வந்து கரெக்டா? ஒரு உங்க பால்வாடி ஸ்கூல்ல பால்வாடி இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அக்கா ஒரு நிமிஷம் அக்கா ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு கொடுக்குறது இங்க பாருங்க, கவர்மெண்ட்ல இப்போ இப்போ கவர்மெண்ட்ல இருந்து தான் கொடுத்தாங்க. ஆ
பால்வாடி ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மூணு முட்டை மூணு முட்டையும் கூ முட்டையா இருக்குன்னு அவங்க உங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
இல்ல மூணு முட்டை கேளுங்க கேளுங்க. மூணு அவங்ககிட்ட ஆயாட்ட சொல்லும்போது எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு முட்டையை போட்டேன், நீங்க வேணா ஆயாட்ட பேசுறீங்களா நான் கொடுக்கேன்.
ம்
அவங்ககிட்ட தான் முதல்ல பேசியிருக்காங்க.
இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க.
அப்போ அதுல வந்து ஒரு முட்டையை போட்டேன் இதா இருக்கணும்னு அவ அப்ப ரெண்டாவது முட்டையை உடைச்சு பாருன்னு சொல்லி சொல்லியிருக்கா.
ரெண்டாவது முட்டையா
ஆ உடைச்சு பாருங்கன்னு சொன்னதுக்கு ஏன்டா இவ வந்து அவிச்சே உட அவிச்சே கூழா வந்துச்சு அப்படிதான் என்கிட்ட சொன்னான்.
அதுக்கா இதெல்லாம் ஓகே.
கூமுட்டையா இருக்குன்னு உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுனா நீங்க அதுக்கு அக்கா அப்படியா கொண்டுட்டு வாங்க, நான் வேணா மாத்தி தரேன்னு சொல்லலாம். இல்ல நான் எங்க நான் எங்க அதிகாரிகள்கிட்ட சொல்லலைன்னு இல்லை சொல்லுறேன், இல்லைன்னா அடுத்த நான் உங்களுக்கு பார்த்து தரேன்னு சொல்லலாம்.
மாற்றி எதை கொடுக்க முடியும்? மறுபடியும் மாற்றினாலும்
அவங்க நான் யார் எனக்கு அதுக்கு நான் என்ன செய்யன்னு கேட்கறது. ரேஷன் கடையில புழுத்த அரிசி தான் கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்க வே- வேற வாங்கலையா அப்படின்னு கேட்கறது. உங்க வாட்ஸ்அப்ல நீங்க அவங்க பேசுறதை போட்டு விட்டுருக்கேன், அதை கேட்டுட்டு எனக்கு நீங்க பேசுங்க.
கேளுங்க.
சார் வணக்கம்.
சார் வணக்கம். தெரியலையே சார்.
ஆ, சார் நம்ம பால்வாடி ஸ்கூலோட அதிகாரி தானே நீங்க?
ஆமாம் சார், சூப்பர் சார். சொல்லுங்கள் சார்.
சூப்பரண்டு, அதாவது கு- குழந்தைகள் நல பராமரிப்பா உங்க அலுவலகம்.
ஆமாம், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம்.
வழக்கம் அலுவலகம். சரி, ஓகே.
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
வேற ஒன்றும் இல்லை சார். இப்போ அந்த பால்வாடி ஸ்கூல்ல கொடுக்குற முட்டை வந்து கூ முட்டையா இருந்தா என்ன செய்யலாம்?
முட்டை கூமுட்டையா? நீங்கள் எந்த ஏரியா சார்?
ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீவைகுண்டமா? கூமுட்டையா இருந்தால் அவன் இறக்க டீச்சர் ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் கொடுக்கணும் அவன் அவனுக்கு.
அவங்களுக்கு அது எப்படி செக் பண்ணி அவங்க இறக்குவாங்களா, இல்லை மொத்தமா கொடுத்துட்டு அதை கொடுக்கும்போது செக் பண்ணிட்டு கொடுப்பாங்களா, எப்படி?
இல்லை,
ஆ
கொடுக்கும்போது செக் பண்ண மாட்டான். நம்மகிட்ட வ- இறங்கணும் உடனே டீச்சர் அதை தண்ணியில் போட்டு பார்க்கணும்.
போட்டு பார்க்கணும். ஆ சரி.
ஆமாம், தண்ணியில் போட்டு பார்த்துட்டா இத்தனை முட்டை அவங்களுக்கு கூமுட்டை இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் கொடுத்தனா மறுபடியும் ரிட்டர்ன் இறக்குவான்.
ஓ அப்படியா, அப்படியா.
இது வந்து நம்ம டீச்சரோட பொறுப்பு.
டீச்சரோட பொறுப்பு.
டீச்சரோட பொறுப்பு. இல்லைன்னா நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவன் இவ்வளவு முட்டை இறங்கியிருக்குன்னா நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம அவன்கிட்ட இன்டிமேஷன் கொடுக்கலாம். இவ்வளோ முட்டை இறங்கியிருக்கு, நீங்கள் பார்த்து இறக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ அப்- அப்படி சொல்லணும். ஆ சரி.
அப்படி சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். எங்கிட்ட வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும் sir teacher.
Okay okay ஓகேங்க சார். பேர் வந்து செல்வக்கனிங்களா?
Okay okay sir. என் என் பேர் செந்தூர் பாண்டியன் சார்.
செந்தூர் பாண்டியனா? சரி, ம- மன்னிச்சுக்கோங்க, தப்பா சொல்லிட்டேன், எனக்கு தப்பா சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Senthur Pandian sir.
செந்தூர் பாண்டியன். சரிங்க சார். இப்போ இப்போ அந்த முட்டையை அந்த டீச்சர் தவறுதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்?
Senthur Pandian. கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. மெயினாக பிள்ளைகளை பாதிக்கும்.
கொடுத்து கொடுத்துட்டு நானா கொடுத்தேன், சிஎம் செல்லுக்கு வேணா ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம் சொல்லுங்க.
ஆ, தப்பு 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 தப்பு. அது முழுக்க முழுக்க டீச்சருடைய பொறுப்பு. அந்த பிள்ளையோட பாதுகாப்பு அவ தான் பொறுப்பு.
முழு அவங்க தான் பொறுப்பு.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி வார்த்தை சொல்லக்கூடாது சார். அவங்க தப்பு.
ஆ சரி.
ஆ, தப்பு சார் அவங்க சொல்றது. எந்த டீச்சர் சொல்லுங்க, நான் அவங்கள கூப்பிட்டு கேட்கேன்.
இந்த இப்போ நான் உங்ககிட்ட அவங்ககிட்ட பேசிட்டு திருப்பி உங்களுக்கு லைன்ல வரேன் சார். என்ன இல்லை இல்லை கண்டிப்பா சார் சார் இல்லை இல்லை அதாவது கண்டிக்கணும், கண்டிப்பாக கண்டிக்கணும்.
எந்த சொல்லுங்க, எந்த டீச்சர் சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட நான் இண்டிவிஜுவல் கண்டி கூப்பிட்டு கண்டிக்கேன்.
குழந்தைகளோட விஷயம் இது வந்து இது பண்ண விஷயம் கிடையாது.
ஆ, கண்டிப்பா.
என்ன ஆ, நான் திருப்பி உங்களுக்கு கூப்பிடுறேன் சார்.
ஆ
நான் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி கூப்பிடுறேன்.
ஆ ஓகே, கண்டிப்பாக கூப்பிடு கூப்பிடு.
நன்றி சார், நன்றி சார்.
யாருன்னு சொல்லுங்க, எங்கிட்ட இனிமேல் கொடுங்க, நாங்கள் அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறோம்.
கண்டிப்பாக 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 நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் சார்.
கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு எந்த டீச்சர்னு சொல்லி வார்ன் பண்ணுறோம். மறுபடியும் வந்துச்சுன்னா எங்களை மறுபடியும் மறுபடியும் வ- வராதபடி பார்த்து பாதுகாத்து விடுறோம்.
இல்லை அவங்க ஈஸியாக அழகா சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட் இப்படி தான் தருது, ஏன்னா நீங்கள் சிஎம்க்கு போய் சொல்லிக்கோங்க. வர்றவன் என்கிட்ட வந்து வந்து இது பண்ணிட்டு என்கிட்ட கம்பல் பண்ணி என்கிட்ட கையெழுத்து வாங்குறான், என்கிட்ட நெருக்கடி கொடுத்து என்ன கையெழுத்து வாங்குறான், போட்டோ எடுத்து அதை பண்ணி என்கிட்ட இது பண்ணி செய்யறான் அப்படின்னு சொல்லி.
தப்பு தப்பு தப்பு. ஆ ம் அப்படிலாம் கிடையாது. அப் அப்படிலாம் கிடையாது சார். அப்படிலாம்.
அப்படி செய்வாங்க, அப்படி சொல்லக்கூடாது.
சொல்றாங்க.
அவங்க வந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
இப்படிதான் இது பண்ணி சொல்றாங்கன்னு அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது.
நீங்கள் அந்த அம்மா மட்டும் என்கிட்ட சொல்லுங்க, நான் போ- நான் கே- கூப்பிட்டு விசாரிக்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நீங்கள் அந்த அம்மாட்ட மட்டும் என்ன எந்த சென்டர்னு மட்டும் சொல்லுங்க.
நான் கண்டிப்பா திருப்பி அடுத்த உங்கள்கிட்ட பேசுறேன் சார், கண்டிப்பா பேசுறேன்.
ஆ பேசுகிறேன் பேசுகிறேன். அப்படி சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதாவது அவங்க வந்து அவங்களுடைய பொறுப்பு, அவங்க பிள்ளைகள் பாதுகாப்புக்கு அவங்க தான் பொறுப்பு, முழு பொறுப்பு.
சரி சார், ஓகே. அதுதான் அதுதான் நான் கேட்குறேன்.
ஒரு சாப்பாடு போட்டால் ஒரு சாப்பாடு போட்டாலுமே முதல்ல அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்க அதோட விடலை, நீ ரேஷன் கடையில போற புளுத்த அரிசி இருக்கு, அதுக்கு நீ கம்ப்ளைண்டா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ஆ
கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்கிறாங்க.
இது தப்பு. அப்படி சரி, அப்படி சொல்லக்கூடாது.
நான் கொஞ்சம் திருப்பி அவங்ககிட்ட பேசிட்டு திருப்பி நான் லைன்ல வரேன் சார் உங்களுக்கு.
அப்படியா? சரி, ஆளை மட்டும் எங்களுக்கு இனிமேல் சொல்லுங்கள் சார், நாங்கள் கூப்பிடணும், கூப்பிட்டு விசாரிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Thank you thank you sir.
Okay, thank you sir.